Murasoli நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் இந்திய நாட்டின் தேசிய கொடியை ஏற்றி வைத்துவிட்டு RSS அமைப்பை புகழ்ந்து தள்ளியிருக்கிறார் பிரதமர் மோடி. அவரது நோக்கத்தை நம்மை விட RSS அமைப்பு நன்கு அறியும் என்று தெரிவித்துள்ளது. 75 வயதானால் பதவிகளை விட்டு விலகிவிட வேண்டும் என்று RSS அமைப்பு சொல்லி வருகிறது. அந்த அமைப்பின் தலைவர் மோகன் பகவத் அதனை அடிக்கடி நினைவூட்டி வருகிறார். அடுத்த மாதத்துடன் பிரதமர் மோடியும் 75வது வயதை நிறைவு செய்கிறார். RSS அமைப்பின்படி அவரும் பதவி விலகியாக வேண்டும். ஆனால் அவருக்கு விருப்பமில்லை. எதை சொல்லி அத்வானியையும் முரளி மனோகர் ஜோஷியையும் காவு வாங்கினாரோ அதுவே இவருக்கு எதிராக வந்து நிற்கிறது. இந்த நிலையில் RSS அமைப்பின் தயவு மோடிக்கு இப்போது அவசர அவசியமாகிவிட்டது என்று முரசொலி நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது. அடுத்ததாக மோடியும் அமித்ஷாவும் தனித்து இயங்குவதை RSS அமைப்பு விரும்பவில்லை. எனவே பாஜகவை தனது முழு கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள நினைக்கிறது RSS அமைப்பு. பாஜகவின் அகில இந்திய தலைவராக தான் சொல்பவர்தான் வர வேண்டும் என்று அந்த அமைப்பு விரும்புகிறது. அவர்கள் சொல்லும் நபரை ஏற்றுக்கொள்ள இவர்கள் இருவரும் மறுக்கிறார்கள். கைக்கு அடக்கமானவரை இவர்கள் இருவரும் நுழைக்க பார்க்கிறார்கள். ஆனால் RSS தனது ஆளை உட்கார வைக்க துடிக்கிறது. இதுவும் மோதலாக மாறிக்கொண்டிருக்கிறது. இவற்றிலிருந்து RSS அமைப்பை சமாதானம் செய்வதற்கு தான் கடந்த மார்ச் மாதம் அந்த அமைப்பின் தலைமையகத்துக்கு சென்றார் பிரதமர் மோடி. இப்போது வெளிப்படையாக பாராட்டி பேசியிருக்கிறார் என்று முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. இது அவர்களது உட்கட்சி மோதல். அதற்காக தேசிய கொடியை ஏற்றி வைத்துவிட்டு இந்த தேசத்தை RSS அமைப்புதான் கட்டி எழுப்பியது என்றா பேசுவது என்று முரசொலி நாளேடு கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த நாடு அரசாங்கங்களால் மட்டும் கட்டமைக்கப்படவில்லை. 100 ஆண்டுகளுக்கு முன்பு RSS அமைப்பு நிறுவப்பட்டது. தேசத்துக்கான RSS அமைப்பின் இந்த 100 ஆண்டு கால சேவை ஒரு பெருமை மிக்க பொன்னான அத்தியாயத்தை உருவாக்குகிறது. தேசத்தை கட்டியெழுப்ப அவர்கள் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ளனர். நூற்றாண்டு கால பயணத்திற்கு பங்களித்த அனைத்து ஸ்வயம் சேவகர்களையும் நான் வணங்குகிறேன். இது எங்களுக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கும் என்று பேசியிருக்கிறார் பிரதமர் மோடி என்று முரசொலி நாளேடு கூறியுள்ளது. நூற்றாண்டு கால பயணத்திற்கு பங்களித்த அனைத்து ஸ்வயம் சேவகர்களையும் நான் வணங்குகிறேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய மேதாவிகளுக்கு மனுஸ்மிருதி தேவையில்லை என்று எழுதியவர் கோல்வார்க்கர். மனு தர்ம சாஸ்திரத்தை அடிப்படையாக கொண்ட புதிய அரசியலமைப்பு சட்டம் வகுக்கப்பட வேண்டும் என்று RSS தலைவர்களில் ஒருவரான சுதர்ஷன் சொன்னதாக முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. இந்தியாவின் அரசியல் நிர்ணய சபையானது மூவர்ண கொடியை இந்தியாவின் தேசிய கொடியாக அறிவித்த போது RSS அமைப்பு அதனை ஏற்கவில்லை என்றும் முரசொலி கூறியுள்ளது. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இணைந்து பிரிட்டிஷாருக்கு எதிராக போராடுவதை இதுபோன்ற கூட்டு தேசிய நடவடிக்கைகளை எதிர்த்தவர்கள் இவர்கள். வேர்வரை செல்லும் வேறுபாடுகள் கொண்ட இனங்களும் கலாச்சாரங்களும் ஒன்றுபட்ட முழுமையாக ஒன்றிணைக்கப்படுவது முற்றிலும் இயலாத ஒன்று என்பதை ஜெர்மனி நமக்கு காட்டியுள்ளது என்று கோல்வார்க்கர் சொன்னது இதனைத்தான் என்று முரசொலி நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது.
ஜனநாயகம் என்பதையே மேலை நாட்டு கருத்தாக்கம் என்று நினைக்கக்கூடியவர்கள் இவர்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி, நாடாளுமன்ற உறுப்பினர்களது சிந்தனையில் உருவாக்கப்படும் சட்டங்கள் ஆகியவற்றுக்கு மரியாதை தராமல் ஏகசால அனுவர்த்தித்வா என்று சொல்லப்படும் ஒற்றை தலைவரின் அதிகாரத்துக்கு கேள்விக்கு இடமின்றி அடிபணியும் கொள்கையை அரசியல் ஆட்சியல் கோட்பாடாக மாற்றுவதுதான் இவர்களது நடைமுறையாகும் என்று முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. பிரிட்டிஷ் எதிர்ப்பு என்பது மட்டுமே தேசப்பற்று ஆகாது என்றும் தேசியவாதம் ஆகாது என்றும் சொன்னவர் RSS அமைப்பின் தலைவர் கோல்வார்கர். ஒத்துழையாமை இயக்கத்தையும் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தையும் சட்டத்தை மதிக்க வேண்டியது இல்லை என்ற நினைப்பை உருவாக்கிய இயக்கம் என்று சொன்னவரும் அவர்தான் என்றும் முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. சாதி பாகுபாட்டை முழுக்க முழுக்க நியாயப்படுத்தும் அமைப்பு இது. சாதி பிரிவு என்பதையே வர்ண வியாவஸ்தா என்று சொல்லிக் கொள்வார்கள். சாதி அமைப்பு முறைதான் இந்தியாவை காப்பாற்றுவது என்ற கொள்கை கொண்டவர்கள் இவர்கள். சாதி அமைப்பு முறையானது சமூகத்தில் ஒற்றுமையை காப்பதற்கே உதவி செய்திருக்கிறது என்று சொன்னவர் கோல்வார்கர் என்றும் முரசொலி நாளேடு கூறியுள்ளது. சமஸ்கிருதம் தான் ஆட்சி மொழியாக வரவேண்டும் என்பதை வலியுறுத்தும் அமைப்பு இது. அதற்கு முன்னதாக இந்தியை ஆட்சி மொழியாக ஆக்க சொல்லும் அமைப்பு இது. மொழி ஆதிக்கவாதிகள் தான் தேசத்தை கட்டமைப்பார்களா என்று முரசொலி நாளேடு வினவியுள்ளது. அண்ணல் காந்தி கொலை சதி குறித்து சியாம் பிரசாத் முகர்ஜிக்கு அன்றைய உள்துறை அமைச்சர் பட்டேல் எழுதிய கடிதத்தில், காந்தியை கொலை செய்ய சதி செய்வதில் மகாசபாவின் தீவிரவாத பிரிவு ஈடுபட்டிருக்கிறது என்பதில் என் மனதுக்கு எட்டியவரை எந்த சந்தேகமும் இல்லை. காலங்கள் கடந்து போக போக RSS வட்டாரங்கள் இன்னும் அதிகரித்த அளவில் கட்டுப்பாடுகளை மீறுவதும் அதுபோல சீர்குலைவு நடவடிக்கைகளை அதிகப்படுத்துவதையும் நடத்தி வருகிறது என்று குற்றம் சாட்டினார். இப்படி சொன்னவர் பட்டேல். இவர்கள்தான் தேசத்தை கட்டமைத்தவர்களா என்றும் முரசொலி நாளேடு கேள்வி எழுப்பியுள்ளது. இத்தகைய RSS அமைப்பை காப்பாற்ற நினைக்கிறார் பிரதமர் மோடி. ஆனால் அவர்கள் இவரை காப்பாற்றுவார்களா என்று கேள்வி எழுப்பி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.